அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் உழவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் காணாமல் போனவர்களில் இதுவரை எட்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. உழவு இயந்திரத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த மதரசா மாணவர்கள் உள்ளிட்ட சிலர் வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போயிருந்த நிலையில் மீட்பு படையினரின் தேடுதல் நடவடிக்கையின் போது வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட ஐந்து மாணவர்கள் காப்பாற்றப்பட்டனர். இந்த நிலையில் காணாமல் போன ஏனையவர்களை தேடும் நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெற்று வந்த நிலையில் இன்று காலை ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து இதுவரை மொத்தமாக எட்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. ஆறு மதரசா மாணவர்களினது சடலங்கள், உளவு இயந்திர சாரதியின் சடலம் மற்றும் ஒரு இளைஞரின் சடலம் என மொத்தம் எட்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் அக்கரைப்பற்று பொறுப்பதிகாரி தலைமையில் விசாரணைகள் இடம்பெற்று வந்த நிலையில் நிந்தவூர் மதரசா அதிபர், ஆசிரியர் மற்றும் உதவியாளர்கள் இருவர் என நால்வர் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட மதரசா அதிபர், ஆசிரியர் ஆகியோர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதோடு ஏனைய இருவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.